இறையமுதம் நேயர்களுக்கு வணக்கம். உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இறையமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் வியாழக்கிழமை. இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவருக்கும் எங்களின் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடங்கள், லக்னம் Kanni லக்னம். இன்றைய தினத்திற்கான திதி தசமி மாலை மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு ஏகாதசி வருகின்றது. நட்சத்திரம் உத்ராடம் நட்சத்திரம் காலை ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு திருவோணம் நட்சத்திரம் வருகின்றது. நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும். மாலையில் நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் காலையில் இல்லை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும். ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும். இரவு பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும். குளிகை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும். இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும். யமகண்டம் ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும். இரவு பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும். இன்று யோகம் அமிர்த யோகம் இருக்கின்றது. காலை ஆறு மணி ஒரு நிமிடம் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு சித்த யோகம் வருகின்றது. கரணன் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும். இன்றைய தினத்திற்கான சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், சந்திராஷ்டமம் மிருகசிருடம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு. மிருகசிருடம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலை ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் இருக்கின்றது. அதற்கு பின்பு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருகின்றது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இறையமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.